Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோபுவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பலத்தை பார்த்தால் அவரே பெலத்தவர், நியாயத்தை பார்த்தால் என் பட்சத்தில் சாட்சி சொல்லுகிறவன் யார்? ஹல்லேலூயா. யோபு சொல்றாரு, பலத்தை பார்த்தால் அவர்தான் பெலத்தவர், என்கிட்ட பலம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நியாயத்தை பார்த்தால் என் பட்சத்தில் சாட்சி சொல்லுகிறவன் யார்? எவ்வளோ ஒரு தாழ்மை பாருங்க. ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே பலத்தவர், நீ தான் ஆண்டவரே பலத்தவர். ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் பலத்தில் பராக்கிரம் உள்ளவர். இந்த யோபு புத்தகத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் பலத்தில் பராக்கிரம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆண்டவர் பலத்தில் பராக்கிரம் உள்ளவர், பலத்தால் இடைக்கட்டி வழியை செவைப்படுத்துகிறவர் அவர் தான். சங்கீதக்காரர் தாவீது சொல்லப்பட்ட சொல்லியிருக்கிறாரு, பலத்தால் இடைக்கட்டி வழியை செவைப்படுத்துகிறவர், கால்களை மான்கால்கள் போல மாற்றுகிறவர். அப்படிப்பட்ட தேவனை நீங்களே நானும் ஆராதிக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தேவனை பத்தி சொல்றாரு, பலத்தை பார்த்தால் அவர்தான் பலத்தவர். இந்த யோபு எந்த சூழ்நிலையில சொல்லுகிறாரு? யோபு எப் யோபு என்ன சொல்றாரு? பலத்தை பார்த்தால் பலம் பலத்தவர் அவர்தான், வலிமையானவர் அவர்தான், வலுவானவர் அவர்தான், வல்லமை உடையவர் அவர்தான், வலுவானவர் அவர்தான், வல்லமை உடையவர் அவர்தான், பெரியவர் அவர்தான், அதிகாரம் உடையவர் அவர்தான். நியாயத்தை பார்த்த என் பக்கத்தில் சாட்சி சொல்லுகிறவன் ஒருவரும் இல்லை. சாட்சி சொல்லுகிறவன் யார்? இந்த யோபு எந்த சூழ்நிலையில இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, யோபு தேவன் மேல் நம்பிக்கை இருக்கிறவர், நம்பிக்கை வைத்திருக்கிறவர், தேவனுடைய பலத்த கிரியைகளுக்காய் நம்பிக்கை எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, என் பலத்தை பார்த்தால் பலன் இல்லை ஆண்டவரே, எல்லாவற்றையும் இழந்த ஆண்டவரே, ஆஸ்தி அந்தஸ்து வீடு பிள்ளைகள் மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் இழந்த ஒரு யோபு தேவன் மேல் அந்த சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கையா இருக்கிறார். பலத்தை பார்த்தால் நீங்க தான் ஆண்டவரே பலத்தவர், அவரே பலத்தவர். அவரால் அந்த வார்த்தையை சொல்ல முடியுது. அந்த வார்த்தையை சொல்லுகிறதுக்கு தேவன் மேல ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கு பாருங்க. தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கிற யோபு சொல்றார், நீங்க தான் ஆண்டவரே பலத்தவர். இந்த சூழ்நிலை ஆண்டவரே நான் விழுந்துடாதபடிக்கு, என் ஜீவனை விற்றாதபடிக்கு என்னை பலப்படுத்தி நடத்துகிறவர் நீ தான் ஆண்டவரே. இன்னைக்கு அநேக இழப்புகள் மத்தியில கூட கர்த்தருடைய வார்த்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்த யோபு பலத்தை பார்த்தா நீங்க தான் ஆண்டவரே பலத்தவர். யோபு தனது எல்லா கஷ்டங்களுக்கும் இழப்புகளுக்கும் பின்னால் தேவன் இருக்கிறார் என்று நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை. எல்லா கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கு பின்னாடி அவர் நீங்க தான் இருக்கிறீங்கப்பா. தம் மனைவி கிட்ட சொல்லும்போது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், அவர் தான் கொடுத்தார், அவர் தான் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போ கூட கர்த்தர் மேல அவர் நம்பிக்கை, தேவன் மீது உள்ள நம்பிக்கைனா எல்லா துன்பங்களையும் தாங்கி கொண்டிருக்கிறார், எல்லா துன்பங்களையும் தாங்கி கொண்டிருக்கிறார். தேவன் மிகுந்த வல்லமை உள்ளவர். யார் தேவனை நியாய சபைக்கு அழைத்து கொண்டு நியாயம் வழங்கும்படி சொல்ல முடியும்? ஆண்டவரே, நியாய சபைக்கு அழைத்து கொண்டு வந்து யாரு நியாயம் வழங்கும்படி, எப்ப நீங்க நியாயம் சொல்லுங்கன்னு யார் சொல்ல முடியும்? பலத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் அவரே வல்லமுடையவர். நீதியை எடுத்துக்கொண்டால் அவரே விசாரணைக்கு, அவரை விசாரணைக்கு அழைப்பவன் யார்? விசாரணைக்கு, தேவனை விசாரணைக்கு அழைப்பவர்கள் யார்? நியாயம் வழங்கும்படி சொல்ல யாரால சொல்ல முடியும்? அப்ப எனக்கு நியாயம் சொல்ல முடியுமா? எனக்கு விசாரணை விசாரணைக்கு அழைக்க முடியுமா ஆண்டவரே? யோபு சொல்றாரு, அந்த சூழ்நிலையும் கர்த்தர் நியாயம் செய்யணும், கர்த்தர் நீதி செய்யணும்னு, கர்த்தருடைய நீதிக்காக, கர்த்தருடைய நியாயத்துக்காக அவரை குறித்து அவர் சாட்சி சொல்லணும் என்பதை, என் பட்சத்தில் நியாயத்தை பார்த்தால் என் பட்சத்தில் சாட்சி சொல்பவன் யார்? தேவனுடைய தேவன் தான் சாட்சி சொல்லுகிற ஒரே நபர். என்னை குறித்து சாட்சி சொல்லுமானால் என் நண்பர்களுக்கு முன்பாக அவருடைய சாட்சி எடுபடலை, அவருடைய வார்த்தை எடுபடலை. கர்த்தர் தான் சாட்சி சொல்லணும் அவரை குறிச்சுன்னு கர்த்தர் மேல் நம்பிக்கையை காத்திருக்காரா? பலத்தை பார்த்தால் நீங்க தான் ஆண்டவரே, என் பட்சத்திலிருந்து சாட்சி சொல்ல எனக்கு ஒன்றுமில்லை. நியாயத்தை பார்த்தா என் பட்சத்தில் என்ன நியாயம் இருக்குன்னு என்பதை எடுத்து சொல்ல ஒருவரும் இல்லை ஆண்டவரே, நீங்க தான். அப்போ கூட அவருடைய நம்பிக்கை கர்த்தர் தாங்க. பலனும் அவர் தான், நம்பிக்கையும் அவர் தான். அப்படிப்பட்ட நிலைமையில யோபு இருக்கிறார் அன்பு தேவஜனமே. அதனால தான் யோபு சொல்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன். எப்படியாப்பட்ட சூழ்நிலை தேவனை நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறீங்க அன்பு தேவஜனமே? எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையும் தேவனுடைய வார்த்தையும் தேவனையும் நம்பிக்கொண்டு இருந்ததனால்தான் பலனை இழந்தாரு, சந்தோஷம், சுகம், துக்கம் எல்லாத்தையும் இழந்தார், ஆரோக்கிய உடல் ஆரோக்கியத்தை இழந்தாரு, எல்லாவற்றையும் இழந்து தேவன் மேல் நம்பிக்கையை காத்திருந்த யோபு, தேவன் மேல் நம்பிக்கையை காத்திருந்த யோபு இன்றைக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களுக்கும், சில நேரம் கஷ்ட நஷ்டங்கள், இழப்பு, குழப்பங்களுக்கும் அவசரப்பட்ட அநேக முடிவுகளை எடுக்கிறோம். ஆனால் யோபுவோட நிலைமையை நம்ம யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம். அதனால தான் யாக்கோபுல வாசிக்கிறது போல யோபுவின் பொறுமையை குறித்து யாக்கோபு நிருபத்தில் வாசிக்கும் போது யாக்கோபுல யோபின் பொறுமையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் உங்கள் பட்சத்தில், நம்ம பட்சத்தில் நியாயத்தை பார்த்தா என் பட்சத்தில் சாட்சி சொல்லுவேன் ஆண்டவரே, நீதிபரருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் ஆண்டவரே, நீதியும் நியாயத்தையும் செய்கிறவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற ஆண்டவரே, என் பலனை இழந்த எனக்கு சாட்சி சொல்ல இப்பூமியிலே ஒருவரும் இல்லை ஆண்டவரே, என்னை பற்றி சாட்சி சொல்லணும்னா என் தேவன் ஒருவர் மாத்திரம்தான் சாட்சி சொல்ல முடியும் என்பதை காத்திருந்தார். பதினான்காம் வசனத்துல வாசிக்கும் இப்படி இருக்க அவருக்கு மறுமொழி கொடுக்கவும் அவரோடு வழக்காடவும் வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும் நான் எம்மாத்திரம். அவருக்கு மறுமொழி கொடுக்கவும் அவரோடு வழக்காடவும் வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும் நான் எம்மாத்திரம். பதினஞ்சாம் வசனம் வாசிக்கும் போது, நான் நீதிமானா இருந்தாலும் அவரோடு வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். பாருங்க, நான் நீதிமானா இருந்தாலும் அவரோடு வழக்காடாமல் அவரோடு வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில், தேவன் தான் நியாயாதிபதி, அவரிடத்துல இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். நான் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். அவருக்கு இரக்கம் தேவன் செஞ்சாருங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் யோபு போல ஒரு தாழ்மை உள்ள ஒரு ஜெபம், கர்த்தருடைய பலத்த கிரியைகளுக்காய் காத்திருந்த ஒரு யோபு, கர்த்தருக்காய் காத்திருந்த யோபு, பொறுமையோடு காத்திருந்த ஒரு யோபு, கர்த்தர் மேலும் கர்த்தருடைய வார்த்தை மேலும் நம்பிக்கை வைத்திருந்த யோபு. அதனால தான் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நன்மைகளை திரும்ப அவர் பெற்றுக்கொண்டார். அவர் வார்த்தை ஆண்டவர் அவர்களுக்கு மறுமொழி கொடுத்தார். அவருடைய சிநேகிதர்களுக்கு மறுமொழி கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் மறுமொழி கொடுத்து இரட்டத்தனியான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். மீண்டும் எல்லா பிள்ளைகளை கொடுத்தார். எல்லாவற்றிலும் ஆடு மாடுகள் எல்லாவற்றிலும் இரட்டத்தனியான கொடுத்தார். கர்த்தர் உடல் சுகத்தை பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நாலு தலைமுறைகள் இருந்தார் என்பதை வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, அவரே பலத்தவர். பலத்தை பார்த்தால் நீங்கள் தான் பலத்தாண்டவரே. இன்றைக்கு எங்கள் நியாயம் ஜனங்களுக்கு முன்பாக ஜாதிகளுக்கு முன்பாக தெரியாமல் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் என் பட்சத்தில் நியாயத்தை நீதியை செய்கிறவர் நீதான் ஒன்று உண்டு என்பதை யோபு தேவனுக்காக காத்திருந்தது போல இன்றைக்கும் அநேக சூழ்நிலை பலத்தை இழந்திருக்கலாம். தேவனுடைய நீதி நியாயங்களுக்காய் காத்திருக்கலாம். பொறுமையோடு இருங்க அன்பு தேவஜனமே. உங்களை பலத்தால் இடைக்கட்டி உங்களுக்கு நீதி உள்ள நியாயாதிபதி நீதி செய்வார். அவருடைய பலத்த கிரியைகளுக்காய் காத்திருங்க. யோபு போல பொறுமையோடு காத்திருங்க. சீக்கிரத்தில் நியாயாதிபதியுடைய நீதியை நீங்க காண்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிற நல்ல தகப்பனே, இவ்வேளையில உம்முடைய நல்ல நாமத்துக்கு நாங்கள் மகிமைகளை செலுத்துகிறோம் அப்பா. நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று வாக்கு பண்ணினீங்களப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீதி உள்ள நியாயாதிபதி அப்பா உம்மை துதிக்கிறோம்ப்பா. அவன் நீதிமானாயிருந்தாலும் தேவனுடைய நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்காய் கெஞ்சுவேன் என்று யோபு தன்னை தாழ்த்தினது போல அப்பா அப்பா இன்றைக்கும் நியாயாதிபதியா ஆண்டவரே, நியாயாதிபதியத்தில் நாங்கள் இரக்கத்துக்கு கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, நீதி செய்யுங்கப்பா. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ? சீக்கிரத்தில் நீதி செய்வீர், நியாயம் செய்வீர், இரக்கம் செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, பொறுமையோடு கூட இருங்க. உங்களை பலத்தால் இடைக்கட்டி வழியை சபைப்படுத்துகிற தேவன் ஒருவர் உண்டு. யோபோட வழியை செவ்வைப்படுத்தி அவரை பலத்தால் இடைக்கட்டினது போல கர்த்தர் உங்களை பலத்தால் இடைக்கட்டி வழியை செவ்வைப்படுத்துவார். God bless you. Have a blessed day.